நான் பாவி இயேசுவே, என் வாழ்வை மாற்றுமே.
ஆண்டவரே இயேசுவே, நாங்கள் பல்வேறு வகையில் தவறிச் சென்றாலும் தவறாமல் எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுத்து, இரக்கத்தை காண்பித்து, பாவங்களை மன்னித்து வாழ்வு கொடுக்கின்ற உமது அருளுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், இஸ்ரவேல் மக்கள் எவ்வாறு கடவுள் அவர்களை காப்பாற்றினாலும் அடிமைத்தனத்திலிருந்து கொண்டு வந்தாலும் அவர்கள் கடவுளுக்கு எதிராக பாவம் செய்தார்கள் என்றும், மோசே அவர்களுக்காக பரிந்து பேசி கடவுளின் இரக்கத்தை பெற்றுக் கொடுத்தார் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக விளக்குகின்றது முதல் வாசகம். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூறுகின்றார், எவ்வாறு அவருடைய அரும் செயல்கள் கடவுள் அவரோடு இருக்கின்றார் என்பதை காண்பிக்கின்றது என்பதையும், ஒரு சில யூத மக்கள் இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை வைக்காமல் எவ்வாறு அவரை புறக்கணித்தார்கள் என்றும், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எவ்வாறு நல்ல செயல்களை செய்தார் என்றும் விளக்குகின்றது. அவர் எப்போதுமே நல்லதை செய்த இயேசுவாக ஆண்டவராக இருக்கின்றார். ஆண்டவரே, உமது அருள் பிரசன்னத்தில் வாழ்கின்ற நாங்கள், உமது ஆசியால் வாழ்கின்ற நாங்கள், உமது அருளை உணர்ந்து நல்வாழ்க்கை வாழ எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுக்கும்படியாக ஜெபிக்கின்றோம். ஆண்டவரை நோக்கி நம் குடும்பங்களுக்காக, தேர்வினை எழுதி கொண்டிருக்கிற எல்லா மாணவ மாணவிகளுக்காக ஜெபிப்போம். நம்மிடத்திலே யாரெல்லாம் ஜெபத்தை கேட்டார்களோ அவர்களை இறைவன் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிப்போம். ஆண்டவரே, எங்கள் அனைவரையும் ஆசீர்வதியும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென். புனித லூயிஸ் தி மெரிலிக். தாழ்ச்சியாக இருப்பதற்கு எதுவும் தடையாக இருக்கக்கூடாது, ஏனென்றால் என் ஆண்டவர் எனக்கு எடுத்துக்காட்டாக இருக்கின்றார்.